வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ஸ்டாலினையே கூட தலைவராக நாங்க ஏற்றுக்கொள்ளலாம் போல, ஆனா தருதலையை ஏற்றுக்கொள்ள முடியாது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க, ஓகேங்களா? குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன், ஓகேங்களா, எல்லாமே வந்து மாற்றம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம வந்து கூறிடலாம். அதிமுக என்ற ஒரு ஆலமரம் அழிந்து போனது. ஒரே ஒரு ஜெயலலிதா சொன்னார், அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு உண்மையான ஆண்மகனாக அரசியலில் இருந்தால் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். எனக்கு பின்னாலும், நல்லா வார்த்தையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த கழகம்தான், இந்த கட்சி தான், இந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்க எடப்பாடி பழனிசாமி என்னும் நான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியெல்லாம் ஏற்று தற்போது அனைத்தும் நாசமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸ்டாலின் தமிழ்நாட்டில் தன்னுடைய தந்தையின் மறைவிற்கு பிறகு ஒரு தோல்வியையும் பெறல. ஒரு தோல்வியை பெற்றார். அது என்ன தேர்தல் அப்படின்னா 2019க்கு பிறகு நடைபெற்ற ஒரு தேர்தலில் மட்டுமே அவர் தோல்வியை வந்து தழுவினார். இந்த ஒரு சூழ்நிலையிலே அது ஆளுங்கட்சியாக அப்ப எடப்பாடி பழனிசாமி இருந்தார் அப்படின்னாலும் கூட ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே எதிர்கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க வின் பண்ணாங்க. நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதே திமுக பல தொகுதிகளில் வெற்றியை பெற்று ஆளுங்கட்சியாக வந்த பிறகு தொடர்ந்து வெற்றிகள். இப்ப எப்படி ஆயிப்போச்சுன்னா கான்செப்ட், ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அழிவு எங்க ஆரம்பிச்சிச்சு? நம்முடைய பக்கத்து மாநிலம் இருக்குல்ல, ஆளுங்கட்சியை பதவி ஏற்று 2-2.5 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் என்னாச்சு, தொடர்ந்து அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய தொகுதிகள்ல தேர்தல்கள்ல தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து வலுப்பெற்றது. லாஸ்ட் 1 இயர்ல நம்முடைய ஆந்திர பிரதேச மாநிலத்துல நடக்காத விஷயங்களே கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. அது இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தமிழ்நாடு என்ன ஆக போகுது, 2026இல் எந்த விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம கட்டாயமா வந்து பார்க்கத்தான் வேண்டும் நண்பர்களே. ஸ்டாலின் நிச்சயமாக அதிமுகவின் எம்எல்ஏக்களாக ஸ்டாலினுக்கு ஆதரவு அப்படின்றது நடக்குமா என்பதையும் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பல்வேறு விதமான திருப்பு முனைகள் அப்படின்றது உறுதியாக நடக்க வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாஜக ஒரு புறம் உட்கட்சி மோதல் போயிட்டு இருக்கு, அதிமுக ஒரு புறம் உட்கட்சி மோதல், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு உட்கட்சி மோதல், திமுகவில் எதனா உட்கட்சி மோதல் இருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா? யாருன்னா ஒருத்தர் ஸ்டாலின் எதிர்த்து ஸ்டாலின் ஒரு டம்மி, ஸ்டாலின் ஒரு தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் சொல்றாங்களா? அப்படி சொன்னா ஃபர்ஸ்ட் அது அந்த தலைமை அடக்குறாங்க, ஸ்டாலின் அடக்குகிறார், அதுதான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி.